உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தினம் ஜூலை பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் சிறந்ததொரு தினமாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, இந்த உலகத்தில் நாங்கள் எதை செய்ய வேண்டுமாக இருந்தாலும் எங்கள் மனதிற்கு சரி என்று படுகின்றதை தயவு செய்து செய்யுங்கள். நிச்சயம் அது சமூகத்துக்கு ஒரு துன்பத்தை ஏற்படுத்தாத பொழுது அது உங்களுக்கு மிகவும் ஒரு ஊக்கமானதொரு விடயமாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு, இன்றும் இன்றைய தினங்களில் இலங்கையில் வந்திருக்கும் தமிழ் பத்திரிகைகளில் பத்திரிகை ஆசிரியரின் பேனா எவ்வாறெல்லாம் பேசியிருக்கிறது என்று பார்க்க போகின்றோம். அந்த வகையில் முதலில் நாங்கள் தினகரன் பத்திரிகையை எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தியாக கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி திட்டங்கள் இன்று ஆரம்பம் என்ற தலைப்பிலான செய்திதான் இன்றைய தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த செய்தியானது அமைச்சரவை கூட்டம் மற்றும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயம் என்பவற்றையொட்டி கிளிநொச்சியில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் இன்றும் நாளையும் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட உள்ளன. இந்த வகையில் கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற புனரமைப்பு நடவடிக்கைகள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளதுடன் கிளிநொச்சி மாவட்ட செயலக மைதானத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் நடைபெற உள்ளது என இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து பதினாலு மாவட்டங்களில் சுனாமி எச்சரிக்கை என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. வடக்கு கிழக்கு உட்பட பதினாலு மாவட்டங்களில் இன்று சுனாமி முன்னெச்சரிக்கை ஒத்திகை இடம்பெற உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கூறியுள்ளது என்ற தலைப்பிலான செய்தி ஒன்றும் தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து எல்லை மீள் நிர்ணயம் கஷ்ட பிரதேசங்கள் தொடர்பில் விசேட கவனம் என்ற தலைப்பிலான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. எல்லை மீள் நிர்ணயம் தொடர்பான சிபாரிசுகள் போதும் மலையகம் மற்றும் வடக்கு கிழக்கின் கஷ்ட பிரதேசங்கள் தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தப்பட உள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து தனிப்பட்ட தேவைகளுக்காக அன்றி நாட்டை பற்றி நன்கு சிந்தித்து அரசியலமைப்பு திருத்தம் செய்ய வேண்டும், ஐக்கிய தேசிய கட்சியுடனான பேச்சுவார்த்தையில் ஜனாதிபதி சுட்டிக்காட்டு என்ற தலைப்பிலான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது தனிப்பட்ட தேவைகளுக்காக அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்ளக்கூடாது, நாட்டை பற்றி நன்றாக சிந்தித்து தெளிவான நோக்கத்துடன் பேரிலேயே அதனை ஏற்படுத்துவது அவசியமானது என்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சுட்டிக்காட்டினார் என்ற தலைப்பில் செய்தி இவ்வாறு தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து தமது மத விழுமியங்களின் அடிப்படையில் செயற்படும் போது வாழ்வில் சுபீட்சம் ஏற்படும் பிரதமர் ஜெயரட்ன என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அனைத்து மதங்களும் சகோதரத்துவத்தை வலியுறுத்துவதால் நாம் எவரையும் எதிரியாக பார்க்கவோ எவருடன் குரோதம் பரவவோ கூடாது என்று பிரதமர் டி எம் ஜெயரட்ன தெரிவித்தார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை இன்று தினகரன் பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்திகளாக இருக்கின்றது. தொடர்ந்து வீரகேசரி பத்திரிகையினை பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட பிரதமர் முறைமை தொடர்பில் விரிவாக ஆராய்வு, ரணில் தெரிவிப்பு, ஜனாதிபதியுடனான சந்திப்பு மக்கள் நலன் கருதியாகும் என்கிறார் என்ற தலைப்பிலான செய்திதான் இங்கு பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்பெயின் வீரர்கள் குவித்த கோப்பையுடன் புகைப்படம் ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது இன்றைய வீரகேசரி பத்திரிகையில். அதனைத் தொடர்ந்து ஜிஎஸ்பி பிளஸ் நீடிப்பு பற்றிய பேச்சுக்களில் முன்னேற்றம் இல்லை என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கைக்கு அடுத்த மாதத்துடன் முடிவடைய இருக்கும் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை தொடர்ந்து வழங்குவது குறித்து இலங்கை அரசாங்கத்திற்கும் ஐம்பத்தி ஒன்று தூதுக்குழுக்கும் இடையே வெள்ளிக்கிழமை பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து டெங்கு காய்ச்சலுக்கு தாய்லாந்து மருந்து சுகாதார அமைச்சு அறிவிப்பு என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது.
டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்படுவோரின் தொகையையும் மரணமடைந்தோரின் எண்ணிக்கையும் அதிகரித்திருப்பதனால் அதனை கட்டுப்படுத்துவதற்கு தாய்லாந்தில் இருந்து மருந்து இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை என்ற இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து டொனாட்டோ சூறாவளியின் அபாயம் அதிகரித்துள்ளது, வானிலை அவதான நிலையம் எச்சரிக்கை என்று பச்சை நிற கட்டமிடப்பட்ட செய்தியாக இங்கு காணப்படுகின்றது. இந்த செய்தியானது காற்றின் வேகம் வழமையை விடவும் அதிகரித்துள்ளமையினால் டொனாட்டோ சூறாவளி வீசும் அபாயம் அதிகரித்துள்ளதாக வானிலை அவதான நிலையம் எதிர்வு கூறியுள்ளது என்ற இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. ஐநாவின் கொழும்பு அலுவலக பணிகள் வழமைக்கு திரும்பின, எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஆராய நீல் புனின் நியூயார்க் பயணம் என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது ஐநாவின் நிபுணர் குழுவினை உடனடியாக கலைக்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த வியாழன் அன்று மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்ட ஊர்வலம் மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தை அடுத்து ஸ்தம்பிதமடைந்திருந்த ஐநாவின் கொழும்பு அலுவலக பணிகள் நேற்று மீண்டும் வழமைக்கு திரும்பின என்று இந்த செய்திகள் தொடர்ந்து செல்கிறது. இவை இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெற்ற செய்திகளாக காணப்படுகின்றது. வீரகேசரி பத்திரிகையில் பிரதான கட்டமிடப்பட்ட இன்னொரு செய்தியும் இருக்கின்றது. சென்னை பிரஸ் கிளப்பில் வைத்து சீமான் கைது, வேலூர் சிறையில் அடைப்பு, வன்முறை பிரிவினை தூண்டும் வகையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் நாம் தமிழர் இயக்க தலைவர் சீமான் நேற்று கைது செய்யப்பட்டார். தமிழக மீனவர்கள் மீதான கடற்படையின் தாக்குதலை கண்டித்து நேற்று இடம்பெற்ற போராட்டத்தின் போதே இவ்வாறு உரையாற்றியுள்ளதாக இடம்பெற்றிருக்கின்றது இந்த செய்தி. இவை இன்று வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்தியாக இருக்கின்றது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையினை பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையிலும் ஐநா செயலாளர் நாயகத்துடன் இணைந்து செயற்பட வேண்டிய தருணம், இலங்கையிடம் மனித உரிமை கண்காணிப்பு வலியுறுத்தல் என்ற தலைப்பிலான செய்திதான் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளருடன் இணைந்து செயற்படுவதற்கான தருணம் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ளதாகவும், ஐநாவுக்கு எதிராக செயற்படுவதை விட அதனுடன் இணைந்து செயற்படுவது இலங்கைக்கு நன்மை பயண பயணிக்கக்கூடியதெனவும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து மாணவியை கடத்த முயன்றவர் பொதுமக்களால் நையப்படைப்பு, பொகவந்தலாவில் சம்பவம் என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த மாணவியை கடத்துவதற்கு முற்பட்ட ஒருவரை பிடித்து பொதுமக்கள் அவரை நையப்புடைத்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவம் ஒன்று நேற்று திங்கட்கிழமை பொகவந்தலாவில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவது, நுவரெலியா பொகவந்தலாவைச் சேர்ந்த கல்வெட் சிலக்கம் இரண்டு பாடசாலையில் தரம் ஏழு கல்வி பயிற்கின்ற மாணவி ஒருவர் கோல்வர்ட் ஸ்கீல் பிரிவு தோட்டத்திலிருந்து பிரதான வீதியினூடாக பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த போது மோட்டார் வண்டியில் வந்த ஒரு நபர் அவர் கையை பிடித்து இழுந்ததாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து பாடசாலைகள் மாணவர்கள் அனுமதி மேன்முறையீட்டில் பரிசீலிக்கப்பட உள்ளன. பாடசாலைகள் பிள்ளைகளை அனுப்புவது தொடர்பாக பெற்றோர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட மேன்முறையீடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக எஸ் ஸ்ரீ சேன தெரிவித்துள்ளதாக இங்கு இடம்பெற்ற செய்திகள் கூறுகின்றன. தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்திகள் இவை. தொடர்ந்து சுடரொலி பத்திரிகையில் இடம்பெற்ற செய்திகளை பார்க்கலாம். சுடரொலி பத்திரிகையிலும் நாடாளுமன்றத்தில் பொறுப்பு கூறும் வகையில் நிறைவேற்று அதிகாரமுள்ள பிரதமர் பதவி என்ற அதே தலைப்பிலான செய்திதான் இடம்பெற்றிருக்கின்றது. தொடர்ந்து கிளிநொச்சி அமைச்சரவை கூட்டம் வெறும் ஏமாற்று என்கின்றார் என்கின்றன எதிர்க்கட்சிகள் என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றன. அரசு கிளிநொச்சியில் அமைச்சரவை கூட்டத்தை நடத்துவது ஓர் ஏமாற்று வித்தை, போலி கண்காட்சி என பிரதம எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனை தெரிவித்திருக்கின்றன என்ற இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து விமல் வீரவன்ச உயிருடன் இருக்க வேண்டும், போராட்டம் வெல்ல வேண்டும், தேசிய சுதந்திர முன்னணி கூறுகிறது என்ற தலைப்பிலான செய்தி ஒன்றும் இடம்பெற்றிருக்கின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது.
ஐநா செயலாளர்களினால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவுக்கு எதிரான போராட்டத்தில் அமைச்சர் விமல் வீரவன்ச உயிரை பறிகொடுக்க நாம் தயாரில்லை என்று விமல் வீரவன்சவிடம் கட்சியான தேசிய சுதந்திர முன்னணி நேற்று தெரிவித்திருக்கிறது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து டக்ளஸ் தலைமையில் தமிழ் கட்சிகள் மீண்டும் கூடுகின்றன என்ற ஒரு தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. தமிழ் கட்சிகளின் ஒன்றியத்தின் கூட்டம் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாரம்பரிய கைத்தொழில்கள் மற்றும் சிறு கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இடம்பெற உள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து மீள் குடியேற்றப்பட்ட மக்கள் மத்தியில் ஜனாதிபதி நாளை உரையாற்றுவார், அமைச்சர்கள் பட்டாளம் கிளிநொச்சியில் செல்ல தயாராகிறது என்ற ஒரு தலைப்பிலான செய்தி. அரசமைப்பை திருத்தம் பற்றி பேச ஜேவிபிக்கு அழைப்பு இல்லை என்ற செய்தியும், புதல்வியுடன் தொலைவில் பேச பொன்சே பொன்சேகாவுக்கு அனுமதி மறுப்பு, புதல்வியுடன் தொலைபேசியில் பேச பொன்சேகாவுக்கு அனுமதி மறுப்பு என்ற ஒரு தலைப்பிலான செய்தியும், ஹரிஸ் எம்பியின் கருத்தினால் தமிழ் கூட்டமைப்பு ஆவேசம், கல்முனையில் அவர் கலந்து கொண்ட வைபவங்களில் பகிஷ்கரிப்பு என்ற தலைப்பிலான செய்தியும் இன்று சுடரொளி பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. இதுபோன்று பல பல செய்திகளை நீங்கள் எழுத்து மூலமாக கண்டுகளிக்க எங்கள் இணையதளத்துக்கு நீங்கள் வரலாம். நிச்சயம் அதுதன டாட் எல்கே ஸ்லாஷ் தமிழ் என்ற பகுதிக்கு வந்தீர்கள் நிச்சயம் அதுதன தமிழ் செய்திகள் உங்களுக்காக எப்பொழுது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நீங்களும் இணைந்து கொண்டு செய்திகளை கண்டுகளிக்கலாம், வாசிக்கலாம். நிச்சயம் உங்கள் கருத்துக்கள் உங்கள் செய்திகளை எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். மீண்டும் நாளை தினம் நாளைய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கூட்டி தர்ஷன். வணக்கம்.